இஸ்லாத்துல ரெண்டு பெரும் கொண்டாட்டங்கள். அதுல ஒரு கொண்டாட்டத்தை நம்ம நெருங்கிட்டோம், அல்ஹம்துலில்லாஹ், ஈதுல் ஃபித்ர். இந்த ஈதுல் ஃபித்ர்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்ச விஷயங்கள் என்ன, நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய சுன்னாக்கள் என்ன, டூஸ் அண்ட் டோன்ட்ஸா இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த ரெண்டு பெருநாள்லயும் நம்ம எதை கொண்டாடுறோம்? நம்ம செஞ்ச தியாகத்தை கொண்டாடுறோம். ஈதுல் அல்ஹால இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செஞ்ச தியாகத்தை கொண்டாடுறோம். ஈதுல் ஃபித்ர்ல நம்ம ஒரு மாசம் செஞ்ச தியாகத்தை கொண்டாடுறோம். ஒரு மாசம் நம்ம உணவு உண்ணாம இருந்தோம், தண்ணி குடிக்காம இருந்தோம், பல ஆசைகளை செய்யாம இருந்தோம். எதற்காக? அல்லாஹ்வுக்காக. அந்த ஒரு பிராக்டிஸை நமக்கு கத்து கொடுத்ததுக்காக இந்த தினத்தை நம்ம கொண்டாட போறோம். அப்போ ஒரு மாசம் நான் கஷ்டப்பட்டுட்டு அந்த நாள்ல நான் வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. அந்த நாள்ல முழுசா எனக்கு கூலி கொடுக்கணும் அப்படின்னா நம்ம என்னென்ன செய்யணுமோ அதை கரெக்டா செஞ்சிடணும். நம்ம முதல் நாள் மகரீஃபில் இருந்தே தக்பீர் சொல்ல ஆரம்பிக்கணும். என்ன தக்பீர்? அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், வலில்லாஹில் ஹம்த். சத்தமாகவும் மெதுவாகவும் தக்பீரை சொல்லிக்கொண்டே இருக்கணும். மறுநாள் தொழுகைக்கு போற வரை இந்த தக்பீரை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும். ரெண்டாவது, பெருநாள் தினத்துக்கு முன்னதாகவே ஃபித்ரா தொகையை கொடுப்பது. குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு மனிதருக்கும் கணக்கிட்டு ஃபித்ரா தொகையாகவோ பொருளாகவோ மற்ற மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு கொடுக்க வேண்டியது நம்மளுடைய கட்டாயம். சோ இதை எல்லாரும் கண்டிப்பா செஞ்சிடணும். மூணாவது, பெருநாள் அன்னைக்கு கடமையான குளிப்பு குளிப்பது. குளிச்சதுக்கு அப்புறம் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பெஸ்டான கிளாத்ஸ், எது ஒரு நல்ல சிறந்த ஆடை, நம்ம எல்லாரும் புது ட்ரெஸ் எடுத்து வச்சிருப்போம் இல்லையா, அந்த ட்ரெஸ் எடுத்து போட்டுக்கணும். ஆண்களாக இருந்தா நறுமணம் பூசிக்கொள்ளலாம். அல்ஹம்துலில்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒற்றைப்படை எண்கள்ல பேரிச்சம்பழங்கள் சாப்பிட்டாங்க. நம்மளும் இன்ஷா அல்லாஹ் பேரிச்சம்பழங்கள் சாப்பிடுவோம். உணவு உண்டதுக்கு அப்புறமா தொழுகைக்கு போவோம். திடலுக்கு தொழுக போவது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திடல்ல தான் தொழுக வச்சாங்க. நம்மளையும் திடலுக்கு வர சொல்லி வற்புறுத்தி இருக்காங்க. ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் குழந்தைகளாக இருந்தாலும் எல்லாரையும் திடலுக்கு வர சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வற்புறுத்தி இருக்காங்க. மாதவிடாய் இருந்தா கூட, தொழுகை இல்லாத நிலையில கூட குத்பாவை கேட்கறதுக்கு அந்த திடலுக்கு வர சொல்லி பெண்களை வலியுறுத்திருக்காங்க. சோ நம்ம எல்லாரும் திடலுக்கு போய் தொழக்கூடியவர்களாக இருப்போம் இன்ஷா அல்லாஹ். அடுத்ததாக திடலுக்கு போகும்போது ஒரு வழியிலும், தொழுது முடிச்சதுக்கு அப்புறம் வேறொரு வழியிலும் நமக்கு வர சொல்லி சொல்லியிருக்காங்க. சோ அதையும் நம்ம ஃபாலோ பண்ணுவோம். நெக்ஸ்ட் அங்க நிறைய மக்களை சந்திப்போம். அப்படி சந்திக்கும் போது ஒரு புன்சிரிப்போட சலாமோட எல்லாரையும் வாழ்த்துக்கள் சொல்லுவோம். வாழ்த்து அப்படின்னா ஈத் முபாரக் அப்படின்றது இல்லை. வாழ்த்து அப்படின்னாலே நம்ம அவங்களுக்காக துவா செய்யறது. என்ன துவா? சலாம் சொல்றது, அஸ்ஸலாமு அலைக்கும், அல்லாஹ் உங்களுக்கு நிம்மதியை கொடுக்கட்டும் அப்படின்னு கேட்கறது. இன்னொரு துவா என்ன? தகப்பல் அல்லாஹு மின்னா வ மின்கும், இந்த காரியத்தை உங்களிடம் இருந்தும் என்கிட்ட இருந்தும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளட்டும் அப்படின்னு கேட்கிற துவா. இந்த ஒரு துவாவை வாழ்த்துக்களாக எல்லாருக்கும் சொல்லுவோம், யாரை பார்த்தாலும் சொல்லுவோம் இன்ஷா அல்லாஹ். கடைசியா சொந்த பந்தங்களை மீட் பண்ணுவோம், எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லுவோம், எல்லார்கிட்டையும் சந்தோஷமா பழகுவோம். இந்த நாள் நம்ம மகிழ்ச்சிக்குரிய நாள், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டிய நாள். ஸோ இந்த நாள் முழுக்க நம்ம அல்லாஹ்வுக்கு நன்றி சொல்லிட்டே இருப்போம், அல்லாஹ்வை திக்ரு செஞ்சுட்டே இருப்போம். இந்த நாள்ல என்ன செய்யக்கூடாது? அனாச்சாரங்கள் எதையும் செய்யக்கூடாது. என்னென்ன அனாச்சாரங்கள்? தேட்டருக்கு போறது, பார்ட்டி பண்றது, மொத்தமா எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ஆண்களும் பெண்களும் கலந்து இருக்கிறது, எந்த விதமான அனாச்சாரங்களா இருந்தாலும் இந்த தினத்துல நம்ம செய்யக்கூடாது.
இந்த தினம் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய தினம். ஸோ இந்த நாள் ஆரம்பிச்சதுல இருந்து முடிகிற வரை அல்லாஹ்வை மட்டுமே நினைவு கூர்ந்தவர்களாக, இந்த நாளுக்கான கூலியை முழுசா பெற்றவர்களாக நம்மள அல்லாஹ் ஆக்கட்டும். இந்த நாள்ல நம்ம மறக்கக்கூடாத விஷயம் பாலஸ்தீன் மக்களுக்காக துவா செய்யறது. அந்த மக்களுக்காக, அந்த மக்களுடைய சேஃப்டிக்காக, அந்த மக்களுடைய வாழ்வுக்காக, அங்க இறந்த இழப்புக்காக, எல்லாவற்றுக்காகவும் அல்லாஹ் கிட்ட அதிக அதிகமா துவா செய்யணும். நம்ம எப்படி இங்க சந்தோஷமா இருக்கோமோ அவங்களுக்கும் அந்த சந்தோஷம் கிடைக்கணும் அப்படின்னு துவா செய்வோம். என்னைக்கும் இஸ்லாத்துக்கே வெற்றியை தர சொல்லி அல்லாஹ் கிட்ட அதிக அதிகமா துவா செய்வோம். ஸோ அதிக அதிகம் அல்லாஹ்வை பிரார்த்தித்தவர்களாக, நம்மளுடைய பிரார்த்தனை ஏற்கப்பட்டவர்களாக, அதன் மூலம் நற்கூலி கொடுக்கப்பட்டவர்களாக உங்களையும் என்னையும் அல்லாஹ் ஆக்கட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.